He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
டெய்லி தான் போயிட்டு வரோம்.
டெய்லி தான் போகுது. டெய்லி வந்து பணம் கட்டாம போறீங்க. குடுப்பீங்கன்னு பார்த்தா குடுக்கல. பதினேழு லட்சம் வந்து பெண்டிங் இருக்குது. பதினேழு லட்சம் யார் கொடுப்பா?
பதினேழு லட்சம் நிக்குதுன்னா நீ போய்
யார் கொடுப்பா?
ஈஸி நாங்க நாங்களா காசு வச்சு ஈஸி பண்றதுக்கு போன் எடுக்க மாட்டேங்கிறாங்களா?
அப்புறம் எதுக்கு அரசாங்க வண்டியில போர்டு போட்டிருக்கீங்க? அரசாங்க வண்டியே தேவையில்லை, கார்பரேஷன் வண்டி போலாமா? அரசாங்க வண்டி நான் போடுறீங்க இதுல. தமிழ்நாடு அரசாங்க வண்டி போடாதீங்க, கார்பரேஷன் வண்டி போடுறீங்க.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே நங்கிலிகொண்டான் டோல்கேட்டில் ஐம்பது லட்சம் ரூபாய் கட்டண பாக்கி இருப்பதாக கூறி நள்ளிரவில் திருவண்ணாமலை பணிமனை பேருந்துகளை சுங்கச்சாவடி ஊழியர்கள் அனுமதிக்க மறுத்ததால் பயணிகள் அவதிக்குள்ளாகினர். சம்பவ இடத்திற்கு வந்த சத்தியமங்கலம் காவல் ஆய்வாளர் சுரேஷ் பாபு சுங்கச்சாவடி ஊழியர்களிடம் பேசி பேருந்துகளை அனுப்பி வைத்தார்.
அப்ப ஏன் நீங்க எவ்வளவு பேசுறீங்க இப்போ? நீங்க பேசுங்க உள்ளாரா? நீங்க எதுக்கு உள்ள பேசுறீங்க?
நீ ஏன் பிரேம்ல வர ஓரவா? நீ ஏன் பிரேம்ல வர?
ஏங்க, அது அரசாங்க வண்டி தேவையில்ல, கார்பரேஷன் வண்டி போடுங்க. எதுக்கு தமிழ்நாடு அரசாங்க வண்டி போடுறீங்கல்ல? தமிழ்நாடு அரசாங்க வண்டி போடுறீங்க, ஏன் போடுறீங்க? கார்பரேஷன் வண்டி போடுறீங்க, டோல் எதுக்கு அப்புறம்? அவங்க ஆக்சிடென்ட் அர்ஜென்ட்ல போறாங்க.
ஹாஸ்பிட்டல் போறவங்க உனக்கா நிக்கணும்ல நாங்க.
அரசு போக்குவரத்து எதுக்கு அப்புறம் எதுக்கு?
சரி, மேனேஜர் சூப்பர் மேனேஜர் யாரு? சீனியர் மேனேஜர் யாரு?
அவர் வீட்டுல இருக்கிறாரு, இந்த டைம் இருப்பாரு அவரு.
ஆ, அதே மாதிரி தான் எங்க
அப்படி கிடையாது.
இவ்வளோ
சரி, இவ்வளவு நாளா வந்து இவ்வளவு நாளா என்ன பண்ணுங்க? பணம் கட்டாம ஒரு ஒரு நாள் சொல்லி தான் அனுப்புறாங்க. ஒரு ஒரு நாள் சொல்லி தான் அனுப்புறாங்க. இவ்வளவு நாள் என்ன பண்ணுவீங்க?
ஏய், இங்க யார் நிறுத்துறது? இது ஓபன் பண்ண சொல்லு. ஏய், ஏய், எல்லாம் ஓபன் பண்ணு.
ஓபன்.
ஓபன் பண்ணுங்க. யாரு இது Manager யாரு? யாரா மேனேஜர்?
Manager யாரு?
ஏய், யார் சூப்பர்வைசர் யாரு? ஏய், இது ஓபன் பண்ணு. ஓபன் பண்ணு.
ஓபன் பண்ணியா?
ஓபன் பண்ணு. ஏய், எல்லாம் ஓபன் பண்ணு. ஓபன் பண்ணுடா. விளையாடுறீங்களா? பப்ளிக் முதல்ல ரோட்ல வேணா காலி பண்ணிடுவாங்களா? தூடாத. ஏய், தூக்கு. சென்டர்லாம் இது பண்ண சொல்லு. சீல் ஆன் பண்ணு.
ஆன் பண்ண சீக்கிரம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.